ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிக சிறந்த சக்தி வாய்ந்த நாள் தான் இன்னைக்கு. இன்னைக்கு முருகனுக்கு உகந்த கிருத்திகை. அதுவும் ஆடி மாசத்துல வர கிருத்திகைங்கிறது மிக மிக விசேஷமான ஒன்று. நாங்கள் இன்னைக்கு எங்கள் பக்கத்தில் இருக்க சிக்கல் சிங்காரவேலவர் கோயிலுக்கு தான் சென்று முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வந்தோம். அதோட வீடியோ தொகுப்பாக தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ பதிவை போடுறேன். ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் நிறுத்தி வச்சிருந்த எனக்கு எப்படி வீடியோ மறுபடியும் போடணும், எதை போடணும் அப்படின்னு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்தது. அப்படி இருக்கும்போது கரெக்டாக மறுநாள் வந்து ஆடி கிருத்திகை இருந்தது. சரி, இன்னைய பொழுதையே நம்ம வீடியோவாக எடுத்து மறுபடியும் நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்கோம். இது நாள் வரைக்கும் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்த உங்கள் எல்லோருக்கும் நான் முதல்ல நன்றியை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஆடி கிருத்திகைக்கு காலையிலேயே நிலவாசலெல்லாம் வந்து முதல் சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது எப்போயுமே வந்து பார்த்திங்கனாக்கா மஞ்சளோட பன்னீர் சேர்த்து அதில் நம்ம கலந்து நிலவாசலுக்கு வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அது இன்னமும் நல்ல விசேஷமாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் இன்றைக்கி நிலவாசலுக்கு பொட்டு வைக்கும்போது அது கூட கொஞ்சோண்டு விபூதிலையும் வந்து பொட்டு வச்சேன். அது இன்னும் பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நிலவாசலில் வந்து பார்த்திங்கன்னா மாக்கோலம் போடுறது இன்னும் விசேஷம். மாக்கோலம் போட்டு நம்ம என்றைக்குமே வந்து ஒரு விசேஷத்தை ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகவும் மங்களகரமாக இருக்கும். அதே மாதிரி எப்பயுமே வந்து மாக்கோலம் போட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பச்சரிசி மாவாவது வந்து நம்ம யூஸ் பண்ணணும். பச்சரிசி மாவால் கோலம் போட்டாலும் ரொம்ப நல்லது. இந்த மாக்கோலம், பச்சரிசி மாவு இது எல்லாமே எதுக்காக அப்படின்னாக்கா நம்ம போடுற கோலங்கிறது ஒரு நாலு ஜீவன்களுக்கு உணவாக மாறணும், அதில் நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். நம்மளால் தினமும் அன்னதானம் பண்ண முடியாது அப்படிங்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக அதில் எறும்புகள் அந்த மாதிரி வந்து சாப்பிட்டு போகும். அப்படி பார்க்கும்போது அதுவும் அன்னதானத்தில் சேரும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால தான் வந்து மாக்கோலம் போடுறது. அப்படியே என்னோடய பூஜா யூனிட்டையும் வந்துட்டு அதையும் தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு அதுலேயும் நான் பச்சரிசி மாவால் கோலம் போட்டேன். அதில் மாக்கோலம் போடலாம். ஆனால் மாக்கோலம் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா சில நேரம் வந்து எனக்கு மாக்கோலம் உறிஞ்சி வந்துடுது. ஏன்னா அதில் நான் வந்து சில ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அதனால இப்போதைக்கு நான் பச்சரிசி மாவால் தான் நான் அந்த கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படியே சாமி படங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கிற பூ, அந்த பழைய பூவை எல்லாத்தையுமே மாற்றிட்டு புது பூ வச்சாச்சு. விளக்குக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பூவை வந்து மாற்றிட்டு வச்சுட்டேன்.
பூஜை ரூமில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து பாப்பாவை ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து வெளியில் கிளம்புறதுன்னு ஜாலியாக ரெடி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு அழகாக ஒரு சின்னதாக ஒரு போனி டெயில் போட்டு அதில் அழகாக கொஞ்சோண்டு பூ வச்சுட்டு அவங்களுக்கு அழகாக ஒரு கிளிப்லாம் வச்சு அவங்க ரெடி ஆகிட்டாங்க. அடுத்து நாங்கள் எல்லோரும் என்ன பண்ணிட்டோம், காலையிலே விரதம். ஸோ அதனால் இன்றைக்கி கிருத்திகைங்கிறதுனால காலையில் வந்து பாப்பாவுக்கு மட்டும்தான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருந்தோம். பண்ணி பாப்பாவுக்கு சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு காலையிலே கிளம்பியாச்சு. நாங்கள் கிளம்புறப்ப பார்த்தீங்கன்னா பாப்பா ரொம்ப கோஆப்ரேட் பண்ணதுனால எங்களால் சீக்கிரமாக உடனே கிளம்பிட முடிஞ்சுது. நாங்கள் இங்கேருந்து கிளம்பும் போதே மணி வந்து ஒரு எட்டு மணி இருக்கும். எட்டு மணிக்கெலாம் நாங்கள் இங்கேருந்து கிளம்புனோம். ஒரு ஒம்பது மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம். கோயிலோட முகப்பு இப்படி தான் இருக்கும். சிக்கல் சிங்காரவேலவர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஃபேமஸான கோயில் நாகப்பட்டினத்தில். சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆணுச்சு. எப்படி இருந்தாலும் வந்து நல்ல கூட்டம். அப்புறம் வந்து நாங்கள் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் போன டைம் வந்து கரெக்டாக இருந்தது. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கு போடுறதுக்காக வந்தாச்சு. விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் முருகருக்காக ஆறு விளக்கு வாங்கியிருந்தேன். அதில் நல்லெண்ணெய் விட்டு நான் தீபம் போட்டாச்சு. அடுத்து இவங்க தான் வேல் நெடுங்கண்ணி அம்மன். இவங்க வந்து முருகரோட தாயார் பார்வதி அம்மன். இங்கே வந்து வேல் நெடுங்கண்ணி அம்மனாக வந்து விட்டிருக்காங்க. நாங்கள் அதுக்கப்புறம் அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு சிவனை பார்க்குறதுக்காண்டி நாங்கள் படியேறி வந்தோம். பாப்பாவும் எங்கள் கூட அழகாக படியேறி வந்து சிவனை வந்து பார்த்தாங்க. சிவனோட தரிசனமும் திருப்தியாக இருந்தது. இங்கே வந்து வந்து எனக்கு ரெண்டு சிலை வந்து வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அற்புதமாக இருந்தது. தூணில் அழகாக அப்படியே வந்து அம்மனையும் சிவனோட தாண்டவத்தையும் வந்து அப்படியே வச்சுருந்தாங்க. அதையும் நாங்கள் அப்படியே பார்த்துட்டு சரி அப்படியே பிரகாரம் சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியில் வந்தோம். பிரகாரம் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த தலத்தோட வரலாறை பற்றி கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த தலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரசம்ஹாரத்தோட மிகவும் தொடர்புடைய வந்து ஒரு ஸ்தலம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரத்தின் முதல் நாள் வந்து இங்கே வந்து முருகர் வந்து வேல் நெடுங்கண்ணி அம்மன் அவங்கள்ட்ட தான் வந்து வேல் வாங்கிட்டு போய் சூரசம்ஹாரம் ப சூரபத்மனை வதம் செஞ்சதாக வந்து ஐதீகம் கூறப்படுகிறது. சிக்கலில் வேல் வாங்கி திருச்செந்தூரில் சம்ஹாரம் அப்படின்றது தான் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கிற வந்து முருகப்பெருமானோட சிலையில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து முத்தா அப்படியே வேர்க்கும். இது வந்து பக்தர்கள் எல்லாருமே அப்படியே கண் குளிர பார்க்கலாம், நேரடியாக பார்க்கலாம் இந்த தரிசனத்தை. எப்பயுமே வருஷா வருஷம் இந்த தரிசனங்கிறது எல்லாருக்கும் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. இதுதான் சிக்கல் சிங்காரவேலர் இருக்கிற இடம். இது வந்து பார்த்திங்கன்னா சிலை வடிவம். நம்ம வெளியில் பார்த்தது வந்து பார்த்திங்கனாக்கா உற்சவரோட இது, அதுதான் நம்ம வந்து வெளியில் பார்த்தோம். உற்சவருக்கு தான் ரொம்ப ஃபேமஸாக அர்ச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும். இங்கேயும் நடக்கும். இங்கேயும் வந்து அர்ச்சனை பண்ணுறவங்க பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து இன்னொரு விசேஷமும் இருக்குது. இங்கே வந்து சைவமும் வைணவமும் இணைஞ்சு இருக்கிற ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தசாவதாரங்களில் திருமாலோட தசாவதாரம் பத்துலேயும் இருக்குது. அதே மாதிரி அதில் முதலிடமாக சிக்கல், வேளாங்கண்ணி, புலிவலம், தில்லைவிளாகம், திருக்கண்டியூர், வந்தனையூர், கோவிந்தன்குடி, உத்தமர் கோயில், பாண்டிச்சேரி, காஞ்சிபுரம், மாம்பலம், கோயம்பேடு, சென்னை பூக்கடை, திருப்பாற்கடல், திருச்செங்கோடு, திருக்கோஷ்டியூர், திருச்செந்தூர். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சங்ககிரி, ராமேஸ்வரம், ராமநாதபுரம், திருவண்ணாமலை, சிதம்பரம், தென்னங்கூர், கொடிமுடி, காரமடை, சங்கரநாயனார் கோயில், சுசீந்திரம். இந்த இடத்துல மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சைவமும் வைணவமும் சேர்ந்து இருக்குது. மாலும் மருகனும் முருகனும் அனுமனும் இணைந்துள்ள ஸ்தலங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்கல், எட்டுக்குடி, எண்கண், வடபழனி, திருச்செந்தூர் இதில் தான் இருக்குது. அதே மாதிரி சிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து சிவனும் இருக்கார், முருகனும் இருக்கார், பெருமாளும் இருக்கார், ஆஞ்சநேயரும் இருக்கார். எல்லாரோடைய தரிசனத்தையும் நம்ம ஒரு சேர இங்கே வந்து நம்மளால் தரிசிக்க முடியும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த இடத்துலேருந்து எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக ஆஞ்சநேயர் கோயிலேருந்து வெளியில் வர வெளிப்பிரகாரத்துலேருந்து நான் எடுத்திருக்கேன். இந்த இடத்துலேருந்து பார்க்க போனால் நம்ம எல்லா கோயில் கோபுரத்தையும் எல்லா தரிசனத்தையும் ஒரு சேர வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதனால தான் உங்களுக்கு இந்த இடத்தையும் நின்று நான் எடுத்து காமிச்சிருக்கேன். இங்கே நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியில் வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக முருகனுக்கு வந்து அபிஷேகம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து உட்காரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல கூட்ட நெரிசல். எங்களால் வந்து உட்காந்துருக்கிற இடத்துல எந்த இடத்துலேருந்து நாங்கள் வந்து முருகரை கவர் பண்ண முடியுமோ அந்த இடத்துலேருந்து தான் நான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அதனால வந்து என்னால் சரியாக வந்து எடுத்து போட முடியல அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் உட்காந்துருக்கும் போது நல்ல கூட்டம், அதனால எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இந்த வீடியோவில் எடுத்து கவர் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள் அபிஷேகம் நடந்தது. அடுத்து வந்து அடுத்து அரிசி மாவில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தேன் அபிஷேகம். தேன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வாங்கி கொடுத்தா நம்மளோட வாழ்க்கையும் இனிமையாகும் அப்படின்னு வந்து ரொம்ப ஐதீகமாக நம்புகிறாங்க. அதனால் தே அதனால் அபிஷேக பொருளில் தேன் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாங்கியிருக்கு. அடுத்து பஞ்சாமிர்த அபிஷேகம் நடந்தது, அதையும் நாங்கள் வந்து பார்த்தோம். அடுத்ததாக நம் முருகருக்கு பாலபிஷேகம் தான் நடந்தது. பாலபிஷேகம் பார்ப்பதற்கு காண கண்கோடி வேணும்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு திவ்யமான தரிசனமாக இருந்தது அந்த பாலபிஷேகம் பார்க்குறதுக்கு. பாலபிஷேகம் எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக நடந்துக்கிட்டே இருந்தது. அவ்வளோ பால். நமக்கு வந்து முருகர் மேலே இருக்கிற பக்தி எவ்வளோ பெருகுமோ, அன்பு எவ்வளோ பெருகுமோ, அந்த அளவுக்கு பால் எடுக்க எடுக்க பெருகிட்டே இருந்ததுன்னு சொல்லலாம். பாலபிஷேகம் நடந்துக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பாலபிஷேகம் நடந்துக்கிட்டே இருந்தது.
அந்த அளவுக்கு பால் வந்து ஊற்றாகி பெருகிக்கிட்டே இருந்ததுன்னு சொல்லலாம். நான் வந்து வீடியோக்காக வந்து கொஞ்சோண்டு மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கேன். பாலபிஷேகம் போடணுன்னாக்கா எப்படி இருந்தாலும் ஒரு வீடியோ இப்போ எடுத்துருக்கிற வீடியோவோட டைம் கூட பத்தாதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பாலபிஷேகம் நடந்துகிட்டு இருந்தது. அடுத்து தயிர் அபிஷேகம் நடந்தது. அடுத்து இளநீர் அபிஷேகமும் நடந்தது. அடுத்து முருகனுக்கு விபூதியால் அளவு அபிஷேகம் பண்ணாங்க. விபூதி அபிஷேகங்கிறது ரொம்ப முக்தி தரக்கூடிய ஒரு விஷயம். விபூதி அபிஷேகம் பார்க்குறவங்களுக்கு எல்லா வேண்டிய எல்லா செல்வங்களும் கிடைக்கும், வேண்டிய அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது முருகரோட வாக்கு. விபூதி அபிஷேகத்தையும் வந்து கண்குளிர பார்த்தோம். இந்த விபூதி அபிஷேகம் முடிச்சதுக்கப்புறம் இந்த விபூதியே வந்து பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் கொடுக்குறாங்க. விபூதி அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் உற்சவருக்கு மங்கள ஆரத்தி, தீபாராதனைகள் எல்லாமே எடுத்தாங்க.
வாசவன் மருகா வருக வருக, நேசக்குற மகள் நினைவோன் வருக, ஆறு முகம் படைத்த ஐயா வருக, நீரிடும் வேலவன் நித்தம் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனார் சடுதியில் வருக.
அடுத்து சந்தன அபிஷேகம். சந்தன அபிஷேகம் பார்க்குற எல்லாருக்கும் வந்து சகல நன்மைகளும் அருளும். சந்தன அபிஷேகத்தோட நிறைவாக தீப தூப ஆராதனைகள்லாம் எடுத்தாங்க முருகருக்கு.
கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேர் இளமுலை மாத்திருவேல் காக்க வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க.
ஓம் முருகா, ஓம் முருகா, சரவண பவகுக வடிவேல்.
அப்புறம் கோயில் நிர்வாகத்தின் சார்பிலே வந்து அன்னதானம் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. வந்த பக்தர்கள் எல்லாருக்குமே வந்து அன்னதானம் சிறப்பு ஏற்பாடாக இருந்தது அன்னைக்கு. நாங்கள் அன்னதானத்தில் கலந்துக்கிட்டு நாங்கள் திருப்தியாக சாப்பிட்டு வந்தோம். சக்கரை பொங்கல், இரண்டு வகையான கூட்டு பொரியலோட சாம்பார், ரசம், மோர் எல்லாமே இருந்தது. சாப்பாடு உண்மையாகவே பரிமாறினவங்களோட அன்பு அப்படி இருந்தது. சாப்பிட்ட திருப்தியோட அதோட கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி விதை வந்து நிறையா விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நமக்கு தேவையான சில விதைகளை வாங்கிக்கிட்டு அந்த இடத்த விட்டு இன்னும் அடுத்தடுத்த கடையை கொஞ்சம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். இந்த விதைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஆடி மாதம் அமாவாசை வரும். அந்த அமாவாசை கழித்து வர மூணாம் நாள் வளர்பிறையில் வந்து விதைப்பாங்க. அப்படி விதைக்கிற விதைகள் வந்து நமக்கு தை அந்த மாதிரி டைமில் வந்து அறுவடைக்கு வந்து நல்லா தயாராகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பிரகாரத்தில் நிறையா ஓம், வேல் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து இது வந்து பித்தளையில் இல்லை, இது வந்து நம்ம பூஜையில் வந்து வைக்கலாம். ஆனால் வந்து ஃபேன்சியாக தான் இருக்கும். நம்ம வந்து டெய்லி வந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணியோ அந்த மாதிரி அதை யூஸ் பண்ண முடியாது. இதோட எனாமல் வந்து போயிடும். நான் வந்து வேல் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அதுக்கான வேல் வந்து இன்னும் எனக்கு அமையலை. எனக்கான வேல் எந்த இடத்துல இருக்குங்கிறத முருகர் தீர்மானிச்சிருப்பார். அவர் என்னைக்கு யோசிக்கிறாரோ அன்னைக்கு அவர் என்கிட்ட வரணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக என்கிட்ட வந்துடுவார்னு நினைக்கிறேன். சாயந்தரம் போல் நான் என்ன பண்ணேன்னா, வீட்டுக்கு வந்துட்டு வெற்றிலை தீபம் போட்டு நான் என்ன என் வீட்டில் இருக்கிற வைத்தீஸ்வரன் கோயிலேருந்து நான் ஒரு முருகர் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த முருகரோட சிலையை வச்சு தான் நான் வழிபாடு பண்ணியிருந்தேன். நான் வழிபாட்டுக்கு நெய்வேத்தியமாக வந்து பார்த்திங்கன்னா பசும்பால் தான் நான் காய்ச்சி வச்சுருந்தேன். பசும்பாலில் நல்லா ஏலக்காய் தட்டி போட்டு அதில் வெல்லம் சேர்த்து அதை நான் முருகருக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டேன். வெற்றிலை தீபம் எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அகல் விளக்கு ஆறு எடுத்துக்கிற மாதிரி வெற்றிலையும் ஆறு எடுத்துக்கணும். ஒரு வெற்றிலைக்கு ஒரு அகல் விளக்கு வீதம் ஆறு வெற்றிலையில் ஆறு அகல் விளக்கு வச்சு நம்ம முருகருக்கு முன்னாடி நம்ம ஏற்றி வைக்கலாம். இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறது வந்து பார்த்திங்கன்னா முருகரோட அனுகிரகம் நமக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக கிடைக்கும். இந்த வெற்றிலை வழிபாடு வந்து முருகருக்கு மிகவும் உகந்த வழிபாடு. நாம் கிருத்திகை விரதம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த வெற்றிலை வழிபாட்டையும் நம்ம பின்பற்றலாம். நான் இன்றைக்கி என்னோடய ஆடி கிருத்திகை விரதத்தை வந்து பார்த்திங்கனாக்கா சாயந்தரம் போல் வீட்டில் பூஜையை பண்ணிவிட்டு அதில் கந்தசஷ்டி கவசமும் ஃபுல்லாக பாடிட்டு என்னோடய விரதத்தை நான் வந்து தீப தூப ஆராதனையோடு நான் நிறைவு பண்ணிட்டேன்.
கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை வடிவேல் காக்க, சேர் இளமுலை மாத்திருவேல் காக்க, வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க.
ஓம் முருகா, ஓம் முருகா, சரவண பவகுக வடிவேலா. ஓம் முருகா, ஓம் முருகா, சரவண பவகுக வடிவேலா. திருநீர் என்னை காக்கும் வடிவேலவா. ஓம் முருகா, ஓம் முருகா, சரவண பவகுக வடிவேலா. ஓம் முருகா, ஓம் முருகா, சரவண பவகுக வடிவேலா. ஓம் முருகா.